தன் கணவன் கற்பகம்ங்கிற வேற ஒரு பொண்ணு கூட இருக்கிறத மனைவி பாக்குறா. கணவன் இது வரைக்கும் அடிச்சதை திட்டினதை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டவ கணவன் இன்னொருத்தி கூட இருக்கிறத அவளால தாங்கிக்கவே முடியல. இவளுக்கு அதிர்ச்சியில வலிப்பு நோயே வந்துருது. இவ பேரு தான் செல்லம்மா. ஆனா இவளுக்கு செல்லம் கொடுக்கறதுக்கு இவளோட அம்மாவும் உயிரோட இல்ல, இவளை வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுறதுக்கு எந்த குழந்தையும் இவ வயித்துல இது வரைக்கும் தங்கவும் இல்லை. இதனால இவளை மலடின்னு சொல்றதுக்கு ஒரு மாமியாரும் அப்பப்போ அடிக்கிறதுக்கு ஒரு புருஷனும் மட்டும் இருந்தாங்க. மாமியார்காரி காலையில எந்திரிச்சு வெளியில வரும்போது இவ மூஞ்சில முழிச்சிட்டா போதும், அட மலடியே சனியனே காலையிலே வந்து ஏன் நிக்கிறேன்னு சொல்லி திட்டுவா. அந்த மலடிக்கும் அதுதானே காலை பொழுதுங்கிறது அந்த மாமியாருக்கு தெரியவே தெரியாது. மாமியார் எவ்வளவு திட்டுனாலும் புருஷன் எவ்வளவு அடிச்சாலும் எதுவும் மனசுல வச்சுக்காம அந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ ரெண்டு கையால செஞ்சு முடிச்சிருவா. குழந்தை கொடுக்கறது கடவுள் கையில இருக்கு, இவ கையில இருந்திருந்தா இத்தனை வேலையும் செஞ்சு முடிச்சவ அந்த ரெண்டு கையால அதையும் பண்ணி முடிச்சிருப்பாள்ல. இந்த விஷயம் மாமியாருக்கு தெரியாததுனால தான் பையன்கிட்ட ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்றா. இதனால செல்லம்மா அப்பா வந்து அவ புருஷன் பிரகாஷ் கிட்ட கெஞ்சுறாரு, அவசரப்படாதீங்கன்னா. அந்த பிரகாஷ் அவரை ரொம்ப திட்டுறான். தான் அப்பாவை திட்டிட்டதுனால செல்லம்மா விவாகரத்து வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த அப்பா ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. செல்லம்மா அனாதை ஆயிடுறா. இந்த பிரகாஷ் கற்பகத்தை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தையும் பிறக்குது. ஒரு நாள் கற்பகத்தை செல்லம்மா ஒரு கடையில பாக்குறா. கற்பகம் கையில இருந்த குழந்தைய வாங்கி ஆசையா ஒரு முத்தம் கொடுக்குறா. இதை பார்த்த பிரகாஷ் அந்த குழந்தைய புடுங்கிட்டு வான்னு ரெண்டாவது மனைவி கிட்ட சொல்லிடுறான். அந்த குழந்தைய இவ போய் புடுங்குறா. குழந்தை புடுங்கப்படுதேன்னு சொல்லி இவ வருத்தப்படல. அந்த குழந்தைய புடுங்குறதுக்குள்ள அதுக்கு இன்னொரு முத்தம் கொடுத்துடணும்னு அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் தரா. பிறவாத குழந்தைக்கு மலடியின் கடிதங்கள்னு ஒரு குழந்தைய நினைச்சு நினைச்சு நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்னு நினைச்ச இவ வயித்துல சுமக்க முடியாத அந்த குழந்தைய ஒரு குழந்தைய இப்ப நம்ம கையில சுமந்துட்டோமேன்னு நினைச்சு அந்த இன்னொரு முத்தம் கொடுத்தாளா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த கற்பகம் அவ்வளோ அவசரமா புடுங்கிட்டு போனதுல இருந்து இவளுக்கு ஒண்ணு புரிஞ்சிருச்சு, அந்த புருஷன் இவளையும் அடிமையா தான் வச்சிருக்கான், எல்லா பொண்ணுங்களும் அடிமையா தான் இருப்பாங்களோன்னு நினைச்ச அந்த செல்லம்மா கல்கின்னு ஒருத்திய சந்திக்கிறான். அந்த கல்கி ரொம்ப வீரமா இருக்கா, இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருது. வீடே இல்லாத அந்த கல்கிய தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து குழந்தை மாதிரி பார்த்து அவளை தூங்க வச்சு தடவி கொடுத்து இனி நமக்கு கல்கி இருக்கான்னு இவன் நினைக்கும் போது அந்த கல்கியும் ஒரு நாள் வீட்டை விட்டு ஓடிடுறா. தான் சமயக்காரிகிட்ட செல்லம்மா சொல்றா, என் புருஷன் போனப்ப பாதி உசுறு போயிடுச்சு, கல்கி போயிட்டா எனக்கு மீதி உசுரும் போயிரும்னு சொல்றா. ஆனா அந்த கல்கி போனதே இவ புருஷன் கூட தாங்கிறது அந்த கற்பகம் வந்து இவகிட்ட சொல்லும் போதுதான் இவளுக்கு புரியுது. ஒரு போட்டோவை பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த போட்டோவில பாக்குற இவங்க ரெண்டு பேருக்கே இப்படி இருக்கே, அந்த கல்கியையும் பிரகாஷையும் நேர்ல பாக்குறான் கல்கியோட காதலன். வீடே இல்லாத கல்கிய உலகமே நீதான்னு சொன்ன அந்த பரம்ஜோதின்ற காதலனுக்கு அது எப்படி இருந்திருக்கும்? இந்த மூணு பேருக்கும் இனி என்ன ஆகும்?
முதல் மனைவி செல்லம்மாவை நீ ஒரு மலடி, உன்னால குழந்தை பெத்துக்கவே முடியாதுன்னு விவாகரத்து பண்ணின பிரகாஷ் ரெண்டாவது தடவையா கற்பகத்தை கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கிட்டான். ஆனா மூணாவது தடவையா கல்கிங்கிற ஒருத்தியோட இவன் ஏன் சுத்துறாங்கிறது ரெண்டாவது மனைவி கற்பகத்துக்கு புரியல. அதனால இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக முதல் மனைவி செல்லம்மா கிட்ட போய் இவ கேட்கிறா. ரெண்டு மனைவிமார்களும் கிளம்பி போய் இதை கல்கி கிட்டேயே கேட்டுலான்னு போறாங்க. கல்கி இவங்க கேட்ட எதுக்குமே வாயை திறக்கல. அதனால ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. நவம்பர் 5ஆம் தேதி வருது. இந்த நவம்பர் 5 தான் கல்கிய பரம்ஜோதிங்கிற ஒருத்தவன் முதல் முறையில சந்திக்கிறான், காதலிக்க ஆரம்பிச்சிடறான். ஒவ்வொரு வருஷமும் இந்த நவம்பர் 5ஆம் தேதி வரும்போது அது அவளை சந்திச்ச தினமாச்சேன்னு சொல்லி அவன் வீடெல்லாம் welcome to கல்கின்னு அவ பேரை எழுதி அலங்காரம் பண்ணி பெரிய திருவிழா மாதிரி கேக் வெட்டி கொண்டாடுவான். அவ்வளோ காதல். இப்பவும் இந்த நவம்பர் 5ஆம் தேதி அந்த பரம்ஜோதி காதலியை பார்க்க வரான். ஆனா இவ இன்னொருத்தன் கூட தான் இருக்காங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் தன் காதலுக்காக அவளுக்கு ஒரு பரிசு கொடுக்குறான். இன்னுமா நீ என்ன நேசிக்கிற அப்படின்னு கல்கி கேட்கிறா. இன்னும் அதிகமா நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். பிரகாஷ் கூட கல்கி இருந்து இவ கர்ப்பம் ஆயிடுறா. அந்த கர்ப்பத்தை கலைக்க சொல்லி பிரகாஷ் கேட்கறான். ஏன்னா பிரகாஷ் பெரிய தொழிலதிபர், இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சு அசிங்கமாயிடும்ன்றதுக்காக. ஆனா கல்கி நான் கலைக்கவே மாட்டேன்னு சொல்றான். ரெண்டு பேருக்கும் சண்டே ஆகுது. பிரகாஷ் இவளை அவாய்ட் பண்றான். பிரகாஷ் அவாய்ட் பண்ணது இவளுக்கு சரியான கோவம். நேரா பிரகாஷோட கம்பெனிக்கு போயிட்டு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடக்கும்போது எல்லாருக்கும் முன்னாடி பிரகாஷோட குழந்தை தான் என் வயிற்றுல இருக்கு, இவன் என்னை ஏமாத்த பாக்குறான்னு அவனை அசிங்கப்படுத்துறான். ஒவ்வொரு தடவையும் அவன் அவாய்ட் பண்ணும் போதெல்லாம் ரெண்டாவது மனைவி கற்பகத்துக்கு கூட ஃபோன் போட்டு இவ டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஐயோ இவ டார்ச்சர் தாங்கவே முடியல, இதுக்கு ரெண்டாவது மனைவி கற்பகமே பரவாயில்லன்னு பிரகாஷ் நினைக்கிற அளவுக்கு டார்ச்சர் பண்றான். ஏன் இதெல்லாம் பண்றா? பிரகாஷ் பெரிய தொழிலதிபர், பணத்துக்காகவா அப்படின்னு நம்ம யோசிச்சா, இந்த கல்கியை காதலிச்சானே பரஞ்சோதி 2000 ரூபாய் பணம் கொடுத்துருப்பான். அந்த 2000 கூட இவ திருப்பி கொடுத்துருவா வேண்டான்னு. ஆட்டோவுக்கு கொடுத்த 15 ரூபாயை கூட திருப்பி கொடுத்துருவா. இவளுக்கு பணம் முக்கியம் கிடையாது. அப்ப காமமானு பார்த்தா இவளோட கம்பெனில முதலாளி முத்தம் கேட்டிருப்பான். செவுள்லயே அடிச்சு வீங்க விட்டுருப்பா. எந்த ஆணையும் கிட்ட சேர்க்கவே மாட்டா. அவ உதட்டுல முத்தம் கொடுக்கணும்னு அவளை காதலிச்ச காதலன் பரம்ஜோதி நினைச்சா கூட அவ உதடு தீண்டப்பட்ட லிப்ஸ்டிக்ல வேணா அவன் முத்தம் கொடுக்கலாமே தவிர அவளுக்கு கொடுக்க முடியாது. அப்ப இது காமமும் கிடையாது. அப்ப இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு அப்படின்னு பார்த்தா, கல்யாணமே ஆகாம ஒரு பெரிய தொழிலதிபர் கூட ஒன்னா இருந்து கர்ப்பமாகறா கல்கி. இதுக்கு பின்னாடி பணமோ காமமோ குறிக்கோளே கிடையாது. இந்த கல்கி வீடு கூட இல்லாம இருந்தப்போ இந்த கல்கிக்கு வீடு கொடுத்து அவளை ஒரு குழந்தை மாதிரி அழகா தலையை வருடி கொடுத்து தூங்க வச்சதெல்லாம் செல்லம்மான்னு ஒருத்தி. அந்த செல்லம்மாவுக்கு குழந்தை பெத்துக்கிற சக்தி இல்லாததுனால அந்த செல்லம்மாவோட மாமியார் அவளை மலடி மலடின்னு சொல்லி தான் பையன்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துட்டா. அந்த விவாகரத்து பண்ணின பையன்தான் அந்த பெரிய தொழிலதிபர் பிரகாஷ். அந்த பிரகாஷ் கூட தான் வயிற்றுல குழந்தை பெத்துக்கணும்னு இந்த கல்கி போய் கர்ப்பமாயிட்டு வந்திருக்கா. காரணம் என்னன்னா, விவாகரத்து நடந்ததுக்கு அப்புறம் செல்லம்மாவோட அப்பா இதை நினைச்சே இறந்து போயிட்டாரு.
இவளுக்கும் இவ மனசுல குழந்தை இல்லையேன்ற ஏக்கம் இருக்கத்தானே செய்யும். ஆனா அதை சொல்லி அழக்கூட அவளுக்கு இப்ப யாருமே அங்க இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு டைரியில தனக்கு ஒரு குழந்தை இருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு அவ எழுதுறா. பிறக்காத குழந்தைக்கு ஒரு மலடியின் கடிதங்கள்னு அவ ஒன்னொன்னும் எழுதுறா. அவளுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்குங்கிறத அந்த டைரியை படிச்சு பார்த்து இந்த கல்கிங்கிறவ புரிஞ்சுக்கிறா. அவ எழுதி வச்ச எழுத்துல இருக்கிற கஷ்டத்தையும் எழுதாம மனசுல வச்சிருக்கிற அத்தனை கஷ்டத்தையும் இந்த கல்கி புரிஞ்சுக்கிறா. இந்த பிரகாஷுக்கு ரெண்டாவது மனைவி கற்பகம், அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய ஒரு தடவை செல்லம்மா தூக்கி கொஞ்சலான்னு போறப்போ அந்த கற்பகம் அந்த குழந்தைய புடுங்கிட்டு போயிடுவா. ஆசையா கொஞ்சலான்னு வந்த அந்த செல்லம்மாவுக்கு அது எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிறத அங்க நேர்ல பாக்குறா கல்கி. அப்ப முடிவு பண்றா, அந்த பிரகாஷ் கூட ஒரு குழந்தை பெத்து அந்த குழந்தைய செல்லம்மாவுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவே தான் வயித்துல அந்த குழந்தைய சுமக்கிறா. அந்த குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு செல்லம்மா கிட்டேயே கொடுத்துட்றா. இவ அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிடுறா. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இவளை காதலிச்ச பரம்ஜோதிங்கிறவனை சும்மா போய் பார்க்கலான்னு போறப்போ அவன் வீட்டுல இப்பவும் அவன் ஏற்கனவே சொல்லியிருப்பான், நீ எப்போ என்னை தேடி வந்தாலும் உனக்காக என் வீடு திறந்திருக்கும்னு. அவ வீட்டை திறந்த உடனே welcome to கல்கின்னு அவன் முன்னாடி எழுதுனது இப்பவும் அங்கேயே இருக்கு. இவளோட போட்டோ எல்லாமே அவன் இன்னமும் வச்சிருக்கான். இத்தனை செஞ்சும் இவன் இப்படிலாம் வச்சிருக்கானேன்னு போய் பாக்குறான். அங்க இவ வேண்டான்னு ஒரு நாள் வெட்டி எறிஞ்ச முடிய கூட அவன் ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கான். அந்த முடியை எடுத்து இவ பாக்குறா. ஒரு நாள் இவ பிரகாஷ் கூட இருந்து கர்ப்பமானப்போ அந்த பரம்ஜோதின்ற அந்த காதலன் வந்து இவளை பார்த்திருப்பான். இவ கர்ப்பமா இருக்கா அப்படிங்கறது அவனுக்கு தெரியுது. இவன் சொல்றான், பத்திரமா இரு, உடம்ப பாத்துக்கோ அப்படின்னு. அவ உடம்ப பார்க்கணும்னு இவன் ஆசைப்பட்டது கிடையாது. அவ எங்க இருந்தாலும் அவ உடம்ப பார்த்துக்கிட்டு அவ எங்கேயாவது நல்லா இருந்தா போதும்னு அவன் நினைச்சிருக்கான். இப்போ அந்த முடியை பாக்குறப்போ உயிரற்ற முடியில கூட ஒரு ஆளு கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உயிரற்ற முடியில கூட ஒரு காதல் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குங்கிறது இவளுக்கு இப்ப புரியுது. அந்த பரஞ்சோதியை பார்த்து கிட்ட வந்து சொல்றா, நான் இது வரைக்கும் காதலை நம்பினது இல்லை, காதல் இவ்வளோ அழகா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. உன் காதலை ஏத்துக்கிற அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது, நான் தகுதியானவளே கிடையாதுங்கிறா. ஆனா அவன் அவளை கட்டி பிடிச்சிக்கிறான்.
எத்தனை நாள் ஆனாலும் இந்த வீட்டு வாசல் உனக்காக திறந்தே இருக்கும்.